Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக என்ன நிலவரம்னா, வானிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அது ஒரே இடத்தில் நிலவி வரும் காரணத்தினால்தான் மழைப்பொழிவில் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. இன்று மாலைக்கு பிறகு அது வட இலங்கையை ஒட்டி நகர்ந்து மன்னார் வளைகுடா வந்து அது கன்னியாகுமரி கடல் வழியாக அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்றும் நாளை நாளை மறுநாள் வரைக்கும் மழைப்பொழிவானது தீவிரமாக இருக்கக்கூடும். இன்றைய இரவில் இருந்து இந்த திருச்சி, கரூர், அதேமாரியே கொங்கு மாவட்டம் அந்த பகுதிகளுக்கும் மழை தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்ள, உள் மாவட்டம் அதேபோல் இந்த அரியலூர், பெரம்பலூருக்குலாம் மதியத்துக்கு மேல், அதாவது அந்த மூணு மணிக்கு மேல் மழையானது தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் கடலோர மாவட்டமான கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம் மற்றும் அதேபோல் தஞ்சாவூர் மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை போன்ற பகுதிகளெலாம் குறிப்பாக இந்த ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழையானது வரக்கூடிய மணி நேரங்களில் தொடங்கும். இதற்கு அடுத்தபடியாக மாலை இரவு நேரத்தில் மழைப்பொழிவானது தீவிரப்படுத்தும். இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள், இந்த கள்ளக்குறிச்சி, சேலத்தோட கிழக்கு பகுதி, அதாவது ஆத்தூர் லைன் அந்த சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும். இந்த மழைப்பொழிவானது உள் மாவட்டத்துக்கு குறைஞ்சது ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் உள் மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த மழை பயனுள்ளதாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஒரு சில பகுதிகள் மற்றும் விழுப்புரம் அனைத்து பகுதியும் செஞ்சியை தவிர மற்றும் அதேபோல் குறிப்பாக புதுச்சேரி முழுவதும் மற்றும் கடலூர் முழுவதும் கள்ளக்குறிச்சி, குறிப்பாக கள்ளக்குறிச்சி பல பகுதிகள் மழையா மழையானது இன்று மாலை அல்லது இரவுக்குள் தொடங்கக்கூடும். மற்றும் அதேபோல் கடலூர் மாவட்டம் முழுவதும் மற்றும் சாரல் முதல் மிதமான மழையானது மதியத்துக்கு மேல் தொடங்கும். அதேபோல் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற பகுதியிலெல்லாம் மாலைக்கு ம மதியத்துக்கு மேல் மழையானது தொடங்கும். படிப்படியாக தீவிரத்தை அதிகரிக்கக்கூடும். ஏன்னா வட இலங்கையை ஒட்டி வந்து நிலவி இருக்கும் காரணத்தினால் இந்த மழைப்பொழிவானது ஒரு சுற்று மழையாக இருக்கும். ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்கு இருக்க ஒரு சுற்று மழையாக மழைப்பொழிவு அமையக்கூடும். இந்த மழைப்பொழிவில் ச மிதமான மழையும் இருக்கும், கனமழையும் இருக்கும், மிக கனமழையும் இருக்கும், சற்றே மிதமான மழையும் இருக்கும், லேசான தூறல் சாரல் மழைப்பொழிவும் அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக எப்படி இருக்குன்னா, இன்றைய இரவுக்கு மேல் வட இலங்கை வரக்கூடும் என்ப கணிக்கப்பட்டுள்ளது. இந்த கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் இன்று இரவிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்கும். இதன் காரணமாக பல பகுதிகளுக்கு மழை பொறுத்தவரை கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். இதன் காரணமாக அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி திரும்ப மீண்டும் திங்கள், செவ்வாய், புதன் அந்த மூன்று நாட்கள் மழைப்பொழிவு மேலும் தீ தீவிரப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். அது உங்களுக்கு இந்த நீங்கள் எதிர்பார்க்குற மழைப்பொழிவாக அமையும். ஏரி குளங்களுக்கு தண்ணீர் வரல வரலன்னு சொல்கிறீங்க, அது வந்து நிரப்பக்கூடும். மற்றும் இந்த மழைப்பொழிவானது விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ காஞ்சி போன இடத்துல அந்த இடத்துல உயிர் கொடுக்குற மழையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா குறிப்பாக அந்த அடுத்த சுற்று, அதாவது இந்த இந்த நிகழ்வு மழைக்கு அடுத்து அடுத்த சுற்று மழை தான் பரவலாக தமிழ்நாட்டின் மிதமான மழை முதல் சற்றே கனமழை வரை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக அடுத்த சுற்று இருந்துட்டு நீங்கள் அனைத்து மாவட்டங்களும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள் ஒதுக்கிக்கங்க. அதேமாரி மேற்கு மாவட்டத்தில் ஒரு சில பகுதியில் ஒதுக்கிக்கங்க. ஏன்னா மழைப்பொழிவானது முழுவதுமாக பெய்யாது. மேற்கு மாவட்டத்தில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவாக இருக்கக்கூடும். மற்றும் விதைப்பு பணியில் ஈடுபட உள்ள நண்பர்கள் இன்று விதைத்து கொள்ளலாம். நாளை முதல் மேற்கு மாவட்டத்துக்கு மழை படிப்படியாக தீவிரம் அதிகரிக்கும் காரணத்தினால். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இன்று ஏன் விடுமுறை வரலன்னா, குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைய மழைப்பொழிவு வந்து கடலோரத்தில் மட்டும் இருந்தது, கடலோரம் ஒட்டிய பகுதியில் மட்டும் இருந்தது. அது க கடலோர பகுதியில் உள்பகுதியில் மழை இருந்தால் கண்டிப்பாக விடுமுறையானது இருக்கப்படும். ஆனால் பட் வரக்கூடிய நாட்களில் நாளை விடுமுறையானது அதிக வாய்ப்பு.